Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி விசிக வேட்பாளர் துரை ரவிக்குமாரை ஆதரித்து viduthalaisiruthaigal கட்சியின் தலைவர் tholthirumavalavan திண்டிவனத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், திமுக தலைமையிலான கூட்டணி கொள்கை அடிப்படையிலான கூட்டணி என்று தெரிவித்தார். மேலும் மீண்டும் வேண்டாம் மோடி என்பதுதான் மத சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் நோக்கம் என்றும் tholthirumavalavan கூறினார்.
ஆகவே இந்த அணியை உருவாக்குவதற்கு எந்த பேரமும் இல்லாமல், முன்னிபந்தனையும் இல்லாமல் விடுதலை சிறுத்தைகளும் முன்முயற்சி எடுத்தது என்பதை இங்கே பதிவு செய்வதில் நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். ஏனோதானோ என்று உருவான கூட்டணி அல்ல, கொள்கை புரிதலோடு உருவாக்கப்பட்டிருக்கிற கூட்டணி. ஆகவே இந்த அணிக்கும் அந்த அணிக்கும் நிறைய வேறுபாடு இருக்கிறது. அவர்கள் ஒரு சதவீதம் இத்தனை நூறு கோடி, ஒரு சதவீதம் நூறு கோடி, இது பாமக பேரம் பேசியது, சமூக வலைதளங்களிலே வந்திருக்கிறது. ஐந்து சதவீதம் ஐநூறு கோடி, தேமுதிக ஒரு சதவீத வாக்குக்கு நூத்தி ஐம்பது கோடி, அவர்களுடைய வாக்கு சதவீதம் ரெண்டு ரெண்டு சதவீதம் தான். ஆகவே முன்னூறு கோடி, இத்தனை சீட்டு இத்தனை கோடி என்று பேரம் பேசிய பிறகு உருவாக்கப்பட்ட ஒரு கூட்டணி. அது வியாபார கூட்டணி, நம்முடையது கொள்கை கூட்டணி. நம்முடைய ஒரே செயல் திட்டம் மீண்டும் வேண்டாம் மோடி, ஓடிப்போ ஆட்சி அதிகாரத்தை விட்டு, அந்த பீடத்தை விட்டு. இதுதான் நம்முடைய நோக்கம். காங்கிரசின் நோக்கம் அதுதான், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் நோக்கமும் அதுதான், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் நோக்கமும் அதுதான், viduthalaisiruthaigal கட்சியின் நோக்கமும் அதுதான், திராவிட முன்னேற்ற கழகத்தின் நோக்கமும் அதுதான், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் நோக்கமும் அதுதான், இஸ்லாமிய கட்சிகளின் நோக்கமும் அதுதான். ஏன் மோடி வேண்டாம்? இது இன்றைக்கு நாடு முழுவதும் நடந்து கொண்டிருக்கிற உரையாடல். அந்த கட்சி எவ்வளவு மோசமானது என்பதை இன்றைக்கு மிகப்பெரிய நாடறிந்த நடிகர் சத்ருகன் சின்ஹா ராகுல் காந்தி அவர்களை சந்தித்து காங்கிரசிலே இணைந்த பிறகு பேட்டி கொடுத்திருக்கிறார். ஜனநாயகம் இல்லாத கட்சி, எதேச்சதிகாரத்தை நோக்கி போய்க் கொண்டிருக்கிற கட்சி, அந்த கட்சியால் நாட்டுக்கு பாதுகாப்பு இல்லை என்று அந்த கட்சியின் முன்னணி தலைவர்களுள் ஒருவரான சத்ருகன் சின்ஹாவே இன்றைக்கு ஒப்புதல் வாக்குமூலம் தந்திருக்கிறார். தேசிய ஜனநாயக முன்னணி என்கிற மோடி தலைமையிலான கூட்டணியின் தேசிய அமைப்பாளராக இருந்த சந்திரபாபு நாயுடு அந்த அணியிலிருந்து வெளியேறிவிட்டார். எந்த மாநிலத்திலும் பிஜேபியோடு யாரும் கூட்டணி வைக்க தயாராக இல்லை. பாவம் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி வசமாக சிக்கிக் கொண்டார், பிஜேபியிடம் போய் சிக்கிக் கொண்டார். உண்மையிலேயே தம்பிதுரை என்ன சொன்னார் என்றால், பாஜகவுடன் கூட்டணி வைத்த அந்த பாவத்தை யார் சுமக்க, ஒருபோதும் செய்ய மாட்டோம் என்று சொன்னார். ஏதோ உருட்டல் மிரட்டலால் பாரதிய ஜனதாவோடு ஜெயலலிதா அம்மா இல்லாத காரணத்தினால் இன்றைக்கு அதிமுக என்பது பாஜகவின் ஒரு கிளை கழகம் போல் மாறிவிட்டது. இதை அந்த கட்சியில் இருந்த டிடிவி தினகரனே நேற்று பேசியிருக்கிறார். ஆகவே அவர்கள் ரெண்டு பேரும் கூட்டணி அமைத்தது உருட்டல் மிரட்டலா.
காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி பிரதமரானால் தான் நாட்டை காப்பாற்ற முடியும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் tholthirumavalavan தெரிவித்தார்.
மோடியை ஓட்டுவதற்கான அணி, இதுதான் ஒரே செயல் திட்டம். இந்த நிலையில்தான் தோழர்களே, தலைவர் கலைஞர் இல்லாத நிலையில் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள் முன்முயற்சி எடுத்து அவர் சந்திக்கிற முதல் தேர்தல், அவர் உருவாக்கியிருக்கிற முதல் கூட்டணி, அவர் இன்றைக்கு அகில இந்திய அளவிலேயே வேறு எந்த தலைவரும் சொல்லாத வகையில் ஒரு சூளுரையும் ஏற்றிருக்கிறார். என்ன சூளுரை என்றால், மோடியை விரட்டுவதோடு மட்டுமல்ல, ராகுல் காந்தியை பிரதமராக்குவோம். இது அண்ணன் தளபதி அவர்கள் ஏற்றிருக்கிற சூளுரை. எதற்காக ராகுல் காந்தியை பிரதமராக்க வேண்டும்? அப்போதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க முடியும். மோடியின் தலைமையிலான கும்பலுக்கு ஒரு செயல் திட்டம் இருக்கிறது தோழர்களே, அதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதை மட்டும் சுருக்கமாக சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். அவர்கள் ஆட்சிக்கு வந்தால் நாட்டின் வளர்ச்சி மாற்றம் என்பதெல்லாம் வெறும் மோசடி, கவர்ச்சி முழக்கம். அவர்களின் நோக்கம் இந்தியாவின் பெயரை மாற்றுவது, இந்து ராஷ்டிரம் என்று பெயர் சூட்டுவது, இந்தியாவில் இந்துக்கள் மட்டும்தான் வாழ வேண்டும், கிறிஸ்தவர்களோ இஸ்லாமியர்களோ வாழக்கூடாது. அதற்காக அவர்கள் வைத்த முழக்கம் கர்வாப்சி. கர்வாப்சி என்றால் தாய் மதம் திரும்புங்கள். முஸ்லிம்களே, கிறிஸ்தவர்களே, ஒரு காலத்தில் நீங்கள் வேறு மதம் தழுவி இருக்கலாம். இப்போது எச்சரிக்கை விடுக்கிறோம், நீங்கள் அனைவரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுக்குள்ளாக இந்து மதத்திற்கு திரும்பி விடுங்கள், இல்லை என்றால் நீங்கள் இங்கே வாழ முடியாது என்று எச்சரிக்கை விடுத்திருக்கிறார்கள். இது அவர்களுடைய நோக்கம். மூன்றாவது மிக முக்கியமான நோக்கம், இன்றைக்கு நாம் எல்லாம் மேடையேறி பேசக்கூடிய அளவுக்கு தலை நிமிர்வை பெற்றிருக்கிறோம் என்றால், இங்கே சகோதரத்துவமும் ஜனநாயகமும் சமத்துவமும் மலர்வதற்கு இடம் கொடுத்திருப்பது எது என்றால், நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசியலமைப்பு சட்டம் தான். அந்த அரசியலமைப்பு சட்டம் தான் நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் வரலாம், பிஜேபி வரலாம், ஆனால் ரூல் ஆஃப் லா என்பதுதான் கான்ஸ்டிடியூஷன். அரசியலமைப்பு சட்டம் தான் ஒரு நாட்டை ஆள முடியும். ஆகவே உண்மையிலேயே இந்த நாட்டை ஆளுவது அவர்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் அரசியலமைப்பு சட்டம் தான் ஆண்டு கொண்டிருக்கிறது. அரசியலமைப்பு சட்டம் தான் நாடாளுமன்றத்தை இயக்குகிறது, சட்டமன்றத்தை இயக்குகிறது, நீதிமன்றத்தை இயக்குகிறது, உள்ளாட்சி அமைப்பை இயக்குகிறது, அரசியல் கட்சிகளை இயக்குகிறது, காவல்துறையை இயக்குகிறது, பொதுத்துறையை இயக்குகிறது. அனைத்தையும் இயக்குவது அரசியலமைப்பு சட்டம் தான். அப்படி பார்த்தால் மறைமுகமாக இந்தியாவை ஆண்டு கொண்டிருப்பது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான். அவர் எழுதிய சட்டம் தான்.